முருகர் அந்த சக்தி மிகுந்த சொற்களை உச்சரிக்க ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்பட வேண்டும்.
ம் ம் ம்
இந்த முருகர் அப்படிங்கிறது அப்படிப்பட்ட ஒரு சக்திங்கய்யா. பொதுவாக முருகு அப்படின்னாலே அழகுன்னு அர்த்தம்.
ம்
மெல்லினம், இடையினம், வல்லினம் இந்த மூன்று எழுத்துக்களுமே முருகுல இருக்கும்.
ம்
இம் உ மு, இர் உ ரு, இக் உ கு, முருகு.
அருமைங்க, அருமை. ம்.
எப்படி பாருங்க, அந்த ஊங்கிற உயிரெழுத்து இந்த மெல்லினம், இடையினம், வல்லினத்தில் கலந்த ஒரு அற்புத சொல்லாக முருகர் ஜொலிக்கிறார்.
ம். ம் ம் ம்
முருகருங்கிறது அப்படிப்பட்ட ஒரு தமிழ் சொல், ஒரு ஆளுமை. முருகு அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். அதுல மூணு உயிரெழுத்துக்கள் வருது.
ம்
அந்த மூன்று உயிரெழுத்துக்களுமே முருகர் இல்லை.
ம்
அதற்கும் உயர்ந்த சக்தியான இச்சா, கிரியா, ஞான சக்தியாக விளங்குகிறார் முருகப்பெருமான்.
அருமை, அருமை. ம் ம்
அந்த முருகுகளையே அந்த அம்பாளுடைய ஆதிக்க சக்தியும் அங்க உள்ள வருது.
ம் ம்
அதான் அந்த முருகர். இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் நம்ம பேசுறது.
ஆமாம் ஆமாம், முன்னாடி பேசியிருக்குங்க, பட் நம்ம இவ்வளோ விரிவாக பேசுனது இல்லை.
ஆ, கண்டிப்பா அந்த முருகரை பத்தி நம்ம பேசுறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம்.
ம்.
ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு தமிழ் கடவுள் முருகர்.